பூமி பற்றிய 10 சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நாம் தினசரி கடந்து செல்லும் இந்த கிரகத்தை பற்றி நாம் அறியாத பல சுவாரஸ்யமான உண்மைகள் இருக்கிறது. வாருங்கள், பூமியை பற்றி சில வியக்கத்தக்க தகவல்களை நாம் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பூமி ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 1600 கிலோமீட்டர் வேகத்தில் சுழல்கிறது. நீங்கள் பூமியின் பூமத்திய ரேகையில் நின்றால் ஒரு விமானத்தை விட வேகமாக பயணம் செய்கிறீர்கள். பூமி ஒரு சரியான கோளம் அல்ல. அது பார்த்தீங்கன்னா துருவங்களின் சற்று தட்டையாகவும் பூமத்திய ரேகையில் சற்று வீங்கியும் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்ளேட் ஸ்ப்ரைடு என்று அழைக்கிறார்கள். நிலவின் ஈர்ப்பு விசை கடல்ல அலைகளை உருவாக்குகிறது. மேலும் அது பூமியின் சுழற்சி வேகத்தை மெதுவாக்குகிறது. ஒவ்வொரு நூற்றாண்டிற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளின் நீளம் சுமார் 2.3 மில்லி வினாடிகள் அதிகரிக்கிறதுனே சொல்லலாம். பூமிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு காந்த புலம் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஆபத்தான கதிர்வீச்சுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறது. இது பார்த்தீங்கன்னா வட மற்றது தென் துருவ ஒளிகளுக்கு அரோரா காரணமாகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பூமியின் கடல்ல உள்ள மிக ஆழமான புள்ளி மரியானா அகழி ஆகும். இது பார்த்தீங்கன்னா சுமார் 11,000 மீட்டர் ஆழம் கொண்டது. எவரெஸ்ட் சிகரத்தை அங்கு வைத்தால் கூட அதன் உச்சி தண்ணீருக்குள்ள இருக்கும். மற்றது பூமியின் மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா சுமார் 71% நீர் இருக்கிறது. அதில் பெரும் பகுதி தான் உப்பு நீராக இருக்கிறது. நன்னீர் என்பது மிக குறைந்த சதவீதத்தில் மட்டும்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். பூமியின் வளிமண்டலம் ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது சூரியனின் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களை வடிகட்டி விண்வெளியில இருந்து வரும் விண்கற்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில கால்களை விட 3 மடங்கு அதிகமாக நீர் உள்ளது என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறாங்க. இந்த நீர் பாறைகளுக்குள்ள சிக்கி உள்ளது. பூமியின் வெளிப்புற அடுக்கு பெரிய தட்டுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை மெதுவாக நகர்கிறது. இந்த இயக்கங்கள் நிலநடுக்கங்கள், எரிமலைகள் மற்றது மலைத்தொடர்கள் உருவாக்க காரணமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மற்றது சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற கிரகங்களுக்கு கிரேக்க ரோமானிய கடவுள்களின் பெயர்கள் இருக்கும் போதும் பூமி என்ற பெயர் பண்டைய ஆங்கிலம், அதாவது ஜேர்மனிய வார்த்தைகளில் இருந்து வந்தது. இது மண் அல்லது தரை என்று பொருள்படுமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.